கொலை கொள்ளை இது நடந்துகிட்டே இருக்கு. எல்லாம் பட்ட பகல்லே நடக்குது. மக்கள் கூட்டம் அதிகம் உள்ள பகுதியிலையும் பகல்லே நடக்குது. இதுக்கெல்லாம் முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, போலீஸ் துறைய சரியா கவனிக்கல. அது முதலமைச்சருடைய கையிலே இருக்கு. இருந்தும் அவர் அதை கவனிச்ச மாதிரி எனக்கு தெரியல. அப்படி கவனிச்சிருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இதுல எல்லாம் அவங்க சரியான போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆட்களை நியமிக்கிறது இல்லை. எல்லா ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு அந்த மாதிரி போறது ஒரு முக்கிய காரணமா நான் நினைக்கிறேன். அம்மாவுடைய ஆட்சியில அந்த மாதிரி இருக்காது. ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. நல்ல திறமையானவர்களை தான் எல்லா மாவட்டத்திலையும் காவல்துறையில பணிக்கு அமர்த்தப்பட்டாங்க. அதனாலதான் எல்லாம் கட்டுக்குள்ள இருந்துச்சு. வேற
இப்ப இது கேரள அரசு முல்லை பெரியாறு அணையை வந்து புதிய அணை கட்ட அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்திருக்காங்க. நம்ம சைடு, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து எதுவுமே செய்யல. சுப்ரீம் கோர்ட்ல அவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நாங்க இன்னும் ஒரு அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சமீபத்துல கூட முதலமைச்சர் கேரளா முதலமைச்சரை சந்திச்சாருங்க. அந்த சந்திப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிற நினப்புலதான் சந்திச்சிருப்பார் போல இருக்கு. ஏன்னா அவர் முல்லைப்பெரியார பத்தி பேசியிருந்தாருனாக்க அவங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு முடியும் முடியாதுங்கிறத நேரடியா சொல்லியிருப்பாங்க. அது எதுவும் சொன்ன மாதிரி தெரியல, நம்ம முதலமைச்சர் கேட்டது மாதிரியும் தெரியல. அதனால அவங்க சைட்ல இன்னொரு அணை கட்டணுங்கிறதுல தீவிரமா இருக்காங்க. இதுக்கு முதலமைச்சர் என்ன செய்ய போறாரு? கூட்டணின்னு கட்சி பொறுப்புக்கு உள்ள தலைவருங்கிற முறையில நடந்துக்க போறாரா, அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை செய்யும் ஒரு முதலமைச்சரா நடந்துக்க போறாராங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும்.
இப்போ முதலமைச்சரா நாங்க தான் தொடருவோம்னு சொல்லியிருக்காரு.
போன 2.1, இப்போ இனி வருங்கால 2.2 சொல்லியிருக்காரு முதலமைச்சர். முதலமைச்சர் வந்து 7வது முறையா அடுத்த முறை 2026 ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருக்காரு. அதே போல அதிமுக குறித்து தவழ்ந்து போனதா சொன்னா அதிமுக கோச்சிக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு மேடையிலும் பேசியிருக்காரு.
அதாவது ஒண்ணு சொல்லிக்கிறேன், எந்த காலத்திலையும் எதுவும் வெளிப்படையா நடந்துச்சுன்னா எல்லாரும் சொல்லத்தான் செய்வாங்க. அது ஒரு பக்கம். முதல் பார்ட் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடுத்த ஆட்சி வர்றது, திமுக ஆட்சி வர்றது 2.0ன்னு சொல்றாங்க. இப்போ முதல் பார்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சினிமாவோ டாக்குமெண்டரியோ ஏதோ செய்யறதுல முதல் பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிப்படையில முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு இருக்கு. ஏன்னா எழுத்து வடிவில் அச்சடிச்சு கொடுத்துருக்காங்க. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது, அது கையில இருக்கு. அதுல சொன்ன எதையுமே செய்யல அவங்க. இப்போ சமீபத்துல இப்ப சொல்லியிருக்காங்க, ஏன்னா தேர்தல் ஒரு வருட காலம்தான் இருக்கு. அதனால அவங்க சொல்றாங்க, முதலமைச்சர் என்ன சொல்றாரு, சட்டசபைக்குள்ள ரொம்ப அழகா பேசுறாங்க, மேடைன்னு போட்டாங்கன்னா மேடையில திமுக கட்சி சார்பில் பேசுறாங்க. முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வருங்கிற முறையில எதுவுமே பேசினது கிடையாது. அவரும் சரி, அவருடைய சக அமைச்சர்களும் சரி, மத்திய அரசை திட்டுறது ஒரு கட்சி கூட்டம் மாதிரி தான் 4 வருஷமா நடந்துகிட்டு வருது.
தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம
அதே போல இல்லையா, இதுல இன்னும் நிறைய இருக்க. சீஃப் மினிஸ்டர் ஒண்ணு சொல்றாருன்னா அதை விளக்கறதுக்கு நான் இருக்கிற ஒரு ஆள் இருக்கேன், அதனால எனக்கு பதில் சொல்லணும்ல. ஏன்னா மத்தவங்க கேக்குறாங்களோ இல்லையோ, நான் மக்களுக்காக சில விஷயங்களை கேட்டுதான் ஆகணும், சொல்லிதான் ஆகணும். அதுபடி பாத்தீங்கன்னா பார்ட் 1ல என்னென்ன செஞ்சிருக்காங்க, மின்சாரத்தை ஏத்துனாங்க, வரிய ஏத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போ 2 வீலர் வச்சிருக்கவங்க தமிழ்நாட்டுல அதிகம், இரு சக்கர வாகனம். எல்லாரும் முன்ன கட்டுன பணமா கட்டுறீங்க. இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க ரோட் டாக்ஸ் கட்டுவீங்க, அதெல்லாம் இப்ப பல மடங்கு அதிகமாயிட்டு. இதுதான் பார்ட் 1 அவங்க சொல்ற விதத்துல. அது மட்டும் இல்ல, 6.5 லட்சம் பேரு அரசாங்கத்துல வேலை செஞ்சவங்க இப்போ வேக்கன்சி இருக்கு. அந்த வேக்கன்சியை இப்ப 4 வருடம் முடியும் போது ஏதாவது ஃபில்லப் பண்ணியிருக்காங்களா? இதுதான் பார்ட் 1. அது மட்டும் இல்ல, எந்த ரேஷன் கடையிலையும் பருப்பு கொடுக்கறது இல்ல, எண்ணெய் கொடுக்கறது இல்ல. இதுதான் பார்ட் 1 ஆட்சி. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கப்படும் சொன்னாங்க. இது வரைக்கும் எவ்வளவு வேலை கொடுத்துருக்காங்க? இல்ல. வீட்டு வரி உயர்த்தினது அவங்களுடைய பார்ட் 1 ஆட்சி. அதனால இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு. அதனால இந்த மாதிரி தான் 4 ஆண்டு காலமும் நடந்திருக்கு. அதனால மக்கள் ஒன்னும் தெரியாதவங்க இல்ல. நிச்சயமாக 26ல ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். அது மக்கள் ஆட்சியா இருக்கும். அதே போல சட்டசபைக்குள்ள இருந்து பேசி அதை ரெக்கார்ட் பண்ணி எல்லா டிவிலையும் போடுறதுனால ஒரு ஆட்சி திரும்ப வந்துடும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மக்களுடைய மனசு, அவங்களோட வேதனை, இதுக்கு பதில் திமுக அரசாங்கம் 26ல சொல்லியே ஆகணும். அதே மாதிரி நெல் அறுவடை நடக்குது, சென்டர் ஓபன் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோங்கிறாங்க. எல்லாம் நெல்லை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அது மழையிலையும் இப்ப கூட கோடை காலத்துல கூட மழை பெஞ்சுது, இதுல கூட நெல்லெல்லாம் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல எதையுமே சொல்லாம நான் உன்னையோடு கேக்குறேன், நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில உள்ளத 500ல 200 செஞ்சிட்டோம், 300 செஞ்சிட்டோம்னு வாயளவுல பேசாதீங்க. மக்கள்கிட்டே கேளுங்க. நீங்க சொன்னத நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன்னு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு கேளுங்க, அதுபடி நடந்துக்குங்க. அடுத்தது இன்னொன்னு சொல்லணும், பார்ட் 1 ஆட்சியில எங்கெங்க அரசாங்கத்திலேருந்து ஏழை எளியவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் உணவுன்னு கொடுக்குறாங்களோ அது எல்லாமே கான்ட்ராக்ட் வழியா தான் கொடுக்குறாங்க. அம்மாவோட ஆட்சியில எல்லாம் அதெல்லாம் செய்யல. அங்க உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே போல டாஸ்மாக் ஊழல், அது இன்னும் உங்களுக்கெல்லாம் இன்னும் முழுசா வரல. வந்ததுன்னா அது பெரிய படம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு வருது. அதுதான் பார்ட் 1 ஆட்சி.
அது மட்டும் இல்ல, இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் பார்ட் 1 ஆட்சி. இந்த ஆட்சியெல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. அதுதான் உண்மை. நிச்சயமாக 26ல புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவர் அம்மாவோட ஆட்சி மக்கள் ஆட்சியா வரும். அப்ப மக்களுக்கு தெரியும், சரி அவங்க எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அம்மா இருக்கும்போது பிரஸ் கூட சொல்றேன், எதையுமே ஏத்துக்கிட்டது இல்ல. இப்ப என்னன்னு தெரியல, 4 வருடமா நான் பாக்குறேன், பிரஸ் வாய பொத்திக்கிட்டு இருக்கு. ஒன் சைடு நியூஸ் தான் போடுறீங்க நீங்க, யதார்த்தத்தை சொல்றதில்ல. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு மிரட்டப்பட்டிருக்காங்க. அம்மாவோட ஆட்சியில மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் கிடையாது. இந்த மிரட்டல் உருட்டல் பண்றதெல்லாம் இவங்க தான். அதே போல பாருங்க, சினிமா துறை அதுக்கு மேல வீணா போய் கிடக்கு. அதுல ஒரு குடும்பம் தான் படம் எடுக்கலாம். ஒரு சின்ன பையங்க ஒரு முன்னேறணுங்கிற ஆசையில சென்னைக்கு வந்து ஒரு டைரக்டராவோ ஒரு கதை எழுதுறாராவோ இருந்தா அத ஒரு சின்ன முதலீடு போட்டு ஒருத்தவங்க எடுக்கிறதுக்கு வந்தால் கூட எடுக்கிற வரைக்கும் விடுறது. பணம் எடுத்து முடிச்சிட்டதும் அவங்கள பிடிச்சி கழுத்தை பிடிச்சி அமுக்கி அதை எங்க கிட்ட வித்துட்டு போ அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்தினுடைய மக்கள் போட்ட வாக்க வச்சு பவரை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம் தான். மந்திரிங்கெல்லாம் எப்படி பேசுறாங்க பாத்தீங்கல்ல, மேடை பேச்சுல ஒரு கண்ணியம் இருக்கணும். மேடை பேச்சுல பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது, அவங்களுக்கு இழிவுபடுத்தி பேசிதான் பழக்கப்பட்டவங்களா இருக்காங்க. அதனால என்ன, எந்த மேடையில எங்கே ஏறினாலும் சரி, தான் ஒரு முதலமைச்சராச்சே அவங்களும் கண்டிக்கணும், மற்ற சகாக்களை கண்டிக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, என்ன முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குது. பதவியை தொடர போறீங்களா, பெயில கேன்சல் பண்ணவா அப்படின்னு கேக்குது. கேட்டும் எடுக்கல இவங்க. அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. உடனே எடுக்க வேண்டாமா, இதை செய்யணும்ல. இதுல ஏன் தயவு தாட்சிணியெல்லாம் பார்க்கணும், எதுக்காக அதை செய்யறாருன்னு எனக்கே புரியல. அதே மாதிரி சொல்றேன், ஒரு வண்டியை ஓட்டுறாங்கன்னா நீங்க ஒரு மாட்டு வண்டியை ஓட்டுறீங்கன்னா நீங்க ஓட்டுற ஒரு மனுஷன் சரியான ரூட்ல சரியா கொண்டு போகணும். அது இந்த அரசாங்கத்துல இல்லைன்றத நான் வெளிப்படையா சொல்றேன். அதனால எல்லா இடத்துலயும் ஊழலா இருக்கு. மேல ஆரம்பிச்சீங்கன்னா கீழே கடைக்கோடி வரைக்கும் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பார்ட் 1ஓட ஆட்சி முறை.
விஜய் வந்து முதலமைச்சர்
மேடம், அரசு கூட்டணி இருக்குமா மேடம்?
இங்க பாருங்கப்பா, ஏப்பா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கா சொல்லுவாங்க. இத போய் நீங்க வந்து பெருசு போய் நீங்க பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்னு சொல்றேன், இப்ப என்ன சொல்றாங்க இவங்க, மக்களை திசை திருப்புறதுக்கு ரெண்டு வார்த்தை தான் வச்சிருக்காங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்க, மத்திய அரசு எங்களை வந்து செவுரு போட்டு தடுக்குது. இதெல்லாம் சட்டசபையில பேசுற பேச்சா? ஒரு முதலமைச்சர் செவுரு போட்டு தடுக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் தடுக்கணும்? இப்போ நான் வந்து சொன்னேன், அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு காஞ்சிபுரத்துல சொன்னேன், இந்த மெட்ரோ ரயிலை பத்தி சொன்னேன். நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க, ஏன்னா இவங்க ஆட்சி வந்தோன்னா கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, நாங்களே முழுமையா செஞ்சுக்கிறோம். அம்மா இருந்தப்ப ரெண்டு பேரும் சம பங்குல செஞ்சோம், தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும். நீங்க அதுபடியே செய்ய வேண்டியது தானே. அதை விட்டுட்டு என்ன சொல்லிட்டாங்க, நாங்க மட்டுமே செஞ்சுக்கிறோம்ட்டாங்க. ஏற்கனவே 8 லட்சம் கோடிக்கு மேல கடன்ல இருக்கோம். அரசாங்க ஊழியர்களுக்கு மாச சம்பளம் 1ஆம் தேதியே கொடுக்க முடியல. அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு. இதுதான் நிலைமை. ஆனா இவ்வளவு தெரிஞ்சும் நீங்க வந்து நாங்களே பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டாம். அதுக்கு தான் நான் இப்ப சொன்னேன், இது தவறான முறையில போறீங்க, இதுக்கு வட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ போவோம், மக்களுக்கான வேலைகளை நம்ம செய்ய முடியாது. ஒழுங்கா இத போய் திரும்ப உட்கார்ந்து பேசுங்க, அவங்ககிட்ட கேளுங்கன்னு. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்களே செஞ்சுக்கிறேன்னு தானே சொன்னீங்க, கேட்க தானே செய்வாங்க, நீங்களே தானே செஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து சொல்றீங்களே நாங்க வந்து சேரலைன்னு சொல்றீங்களே, நீங்க எழுத்து மூலியமா கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு, அதை காமிச்சு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க எங்களால முடியாது, நீங்களும் சேர்ந்து செய்யுங்கன்னு சொல்லுங்கன்னு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு நான் சொல்லி 2-3 நாள்ல போறாங்க.
நல்லா கவனிக்கணும். நான் சொன்னேன்னா 3 நாள்ல வேலை கொஞ்சம் நடக்குது, அதுதான் உண்மை. போய் கேட்டாங்க, 36,000 கோடிக்கு அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன், அது அதே அரசு தானே இப்பயும் இருக்கு. நீங்க வழியா முறையா போய் கேட்டீங்கன்னா ஏன் கொடுக்க மாட்டாங்க அவங்க? 36,000 கோடி கொடுத்தவங்க மீதி இதுக்கு கொடுக்க மாட்டாங்களா என்ன? அப்ப எந்த செவரும் உங்களை தடுக்கலையா? போய் வாங்கிட்டீங்கல்ல. அதே போல இப்பயும் சொல்றேன், கெட்டு போய் இல்ல. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் நமக்கு வர வேண்டிய பணங்களை முறையா போய் அவங்கள்ட்ட பேசி கேளுங்க. நீங்க முதலமைச்சரா செயல்படுங்க, திமுக தலைவரா செயல்படாதீங்க. ஏன்னா மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி நீங்க வெற்றி பெற்று முதலமைச்சராயிருக்கீங்க. அந்த மக்களுக்கு நீங்க செய்ய வேணுங்கிறப்ப நீங்க போய் கேளுங்க. கேட்டீங்கன்னா நிச்சயம் கொடுப்பாங்க. ஏன்னா இதுக்கு உதாரணமே மெட்ரோவுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் அந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்க விரும்புறேன்.